ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னாலும் இப்போவே பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் 53. சந்திராவும் இந்திராவும் இயல்பா சௌந்தரத்திடம் கேட்பது போல் சரவணனுக்கு பொண்ணு பார்த்தாச்சா அண்ணி என்று கேட்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு உங்கள் அண்ணே, இன்னும் முடிவு பண்ணலை. தேனு மாதிரி பதவுசா இருக்கிற பொண்ணாக இருந்தால் தான் நல்லது. நாளைக்கு தீரா திகாவை ஏன் உங்களையும் அனுசரிக்கணுமே, அதற்குத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் என்றார். அண்ணி, நம்ம சுடரு ஜாதகத்தை வேணும்னா சரவணனுக்கு பார்ப்போமா என்று கேட்க சற்று யோசித்த சௌந்தரம், புகழ்விழி அளவுக்கு சுடர் மேலே கோபம் இல்லைதான், இருந்தாலும் உன் அண்ணனுக்கு கோபம் இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் சுடரு நம்ம வீட்டு பொண்ணு, நம்ம வீட்டுக்கே வந்தால் நல்லா தான் இருக்கும். வரட்டும், உன் அண்ணன் கிட்ட பேசுகிறேன். நீங்கள் வேணுமுன்னா ஜாதக பொருத்தம் பார்த்துட்டு வாங்க என்று சரவணன் ஜாதகத்தை கொடுத்தார். நல்லது அண்ணி, நாங்கள் பார்த்த பிறகு அண்ணன் கிட்ட பேசுங்க என்றார்கள். இவர்கள் இன்று கேட்க வருகிறார்கள் என்றுதான் அவருக்கு தெரியுமே, இவர்கள் வீட்டுக்காரர்கள் சொல்லிவிட்டார்களே. குருபரன் குறிப்பு காட்டியதை பிடித்து கொண்ட ஆண்கள் யோசித்தார்கள். சுடர்விழியை அவர் அக்கா மகனுக்கு செய்யத்தான் ஆசை அவருக்கு. ஆனால் சரவணனை மச்சான் கைகாட்டிய பிறகு அவரை மறுக்க நினைக்கவில்லை. அவர்களுக்கும் சரவணனை பற்றி நன்றாக தெரியும். சந்திரா வீட்டுக்காரருக்கு தனக்கு ஆண் பிள்ளை இல்லை என்ற ஏக்கம் உண்டு. இப்ப சரவணன் சுடர்விழியை கட்டினால் குடும்பத்தில் ஆண் பிள்ளையாக ரொம்ப உதவியாக இருப்பான் என்று சந்தோஷம். சௌந்தரத்திடம் சொல்லியதால் அவர் ஜாதகத்தை கொடுத்து விட்டார். என்னதான் தேனுஷா விஷயத்தில் ஜாதகத்தில் உள்ள தோஷத்தை குருபரன் மறைத்தது மற்றவர்களுக்கு தெரியாது என்றாலும் சந்திரா இந்திராவிற்கு தெரியுமே. எனவே புகழ்விழிக்கு ஜாதக பொருத்தம் தங்கைகளிடமே கொடுத்து பார்க்க சொல்லிவிட்டார். நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா சஸ்திக்கு பண்ணின மாதிரி பண்ணிட்டீங்களா என்று தங்கச்சிகள் சொல்லிவிடக்கூடாது என்று அவர்கள் பிள்ளைகளின் ஜாதக விஷயத்தில் குருபரன் முன்பு போல் தலையிடவில்லை. சரவணனிடமும் உன் திருப்திக்கு நீ பார்த்துக்க என்று குருபரன் சொல்ல, ஐயா நீங்கள் எங்க நல்லதைத்தான் பார்ப்பீங்க என்று எனக்கு தெரியும். தேனு விஷயத்துல தான் மகனுக்காக அப்படி நடந்துக்கிட்டீங்க என்றவன் அவரையே பார்க்க சொல்லிவிட்டான். ஆனாலும் சரவணனுக்கு வருத்தம். நண்பனிடம்தான் புலம்பினான். எந்த பின்புலமும் இல்லாம நானே சம்பாதித்து வாங்கின சொத்துக்கு மதிப்பில்லையாடா? ஐயா எனக்கு கொடுத்த சொத்துக்காக பெண் கொடுக்கிறார்கள், அப்ப எனக்கு எந்த மதிப்பும் இல்லையா என்றான் ஆற்றாமையாக.
விடுடா, அதனால என்ன? எப்படி இருந்தாலும் அப்பா உனக்கான சொத்தை கொடுக்கறதா தான் இருந்தார். என்ன இன்னும் 10 வருடம் கழித்து கொடுத்திருப்பார். இப்ப உன் கல்யாணத்திற்காக முன்னாடியே கொடுத்துட்டார். எப்ப கொடுத்தா என்ன? நீ இதை விட எத்தனையோ மடங்கு சம்பாதிப்பாய். அப்ப இதெல்லாம் பெரிய சொத்தா உனக்கே தெரியாது என்று நண்பனை சமாதானப்படுத்தினான். எப்படியோ அப்பா அவரே போய் பெண் கேட்காமல் அத்தைகளே கேட்கும்படி செய்துட்டார் பாத்தியா? விடு, சுடரை கல்யாணம் பண்ணிக்கொண்டு சந்தோஷமாக வாழ்ற வழியை பாரு என்றான். சரவணனுக்குத்தான் குற்ற உணர்வாக இருந்தது. தன் காதல் நிறைவேற நண்பன் உதவி செய்கிறான். அவன் தேனுவுடன் சேர தன்னால் எதுவும் செய்ய முடியலையே என்ற குற்ற உணர்வாக இருந்தது. என்ன செய்தால் இருவரையும் சேர்த்து வைக்கலாம் என்று அவனுக்கும் புரியலை. கணவன் மனைவி இடையே பிரச்சனை என்றால் பேசி தீர்த்துக்கலாம். இங்கே உயிர் பயம் இருக்கிறது. அதை மீறி சேர்வது என்பது அந்த கடவுளால் மட்டும்தான் முடியும். குருபரன் மட்டுமே நம்பிக்கையாக இருக்கார். என் மகனும் மருமகளும் கண்டிப்பாக ஒன்று சேருவாங்க. என் பேரன் பேத்திகளை பார்த்த பிறகுதான் நான் கண் மூடுவேன் என்கிறார். அவர் நம்பிக்கை நிறைவேறினால் அனைவருமே சந்தோஷப்படுவோம். சரவணனுக்கும் சுடருக்கும் பொருத்தம் நன்றாக இருந்ததால் குருபரன் முறைப்படி சரவணனின் பெரியப்பா குடும்பத்திற்கு சென்று தங்கை வீட்டோடு பெண் கேட்டார். தங்கை வீட்டில் பெண் கேட்டார். சிறப்பாக நிச்சயம் செய்தார்கள். தீரா திகா சந்தோஷமாக சுடரை கட்டி கொண்டார்கள். எங்க சின்ன அண்ணியா வந்துட்ட என்று சந்தோஷப்பட்டார்கள். சஸ்தி தானே நின்று சரவணனின் திருமண வேலைகளை செய்தான். மிக பிரம்மாண்டமாக குருபரன் திருமணத்தை தன் சொந்த செலவில் நடத்தினார். தங்கச்சிகளின் மற்ற பெண்களுக்கு செய்த மாதிரி எல்லாம் செய்தார். அதே சமயம் தன் வீட்டின் சின்ன மருமகள் என்று தனியாக வைர நகைகள், தங்க நகைகள் எல்லாம் சவுந்தரம் மூலம் செய்தார். அதே மாதிரி தீரா திகா நாத்தனார் சீராக வைர நகை வாங்கி சுடருக்கு செய்தார்கள். சஸ்தி தன் தங்கைகளுக்கு செய்த மாதிரியே வைர செட் நகைகளும் 10 கோடி ரூபாய் மதிப்பு உள்ள எஸ்டேட் ஒன்றை சரவணன் பெயரில் வாங்கி கொடுத்தான். திருமணத்திற்கு வந்த புகழ்விழிதான் தாயிடம் திட்டி தீர்த்தாள். பார்த்தீங்களா உங்க அண்ணன் வீடு செய்கிறத? அவளுக்கு மட்டும் இதை இத்தனை செய்கிறாங்க. ஏன் அவளும் அன்னைக்கு தியேட்டருக்கு எங்க கூட தானே வந்தா? அப்ப அவ மேல தப்பு இல்லையா? என் மேல மட்டும்தான் தப்பா என்று கேட்க, புகழ் புரியாம பேசாத. இப்ப அவங்க செய்கிற சீரெல்லாம் சுடர்விழிக்காக இல்லை, சரவணன் பொண்டாட்டிங்கிறதுக்காக. நாங்களே இந்த அளவு எங்க அண்ணன் குடும்பம் சரவணனுக்கு செய்வாங்க என்று நினைக்கலை. நல்ல வேளை நம்ம சுடரை கட்டி வைத்தோம். இல்லை எவ்வளோ ஒருத்தி வந்து இதையெல்லாம் அனுபவித்து இருப்பா என்றார் சந்திரா. குருபரன் சுடரை சின்ன மருமகளே என்றுதான் அன்போடு அழைத்தார். திருமணம் மண்டபத்தில் நடந்தது. மணமக்கள் முதலில் குருபரன் வீட்டிற்கு வந்து எல்லா முறையும் செய்த பிறகே சரவணன் வீட்டிற்கு சென்றார்கள். சுடரை சஸ்தி கூட பாசத்துடன் நடத்தினான். மொத்த குடும்பமும் அவளை அந்த சின்ன மருமகளாக தாங்கினார்கள்.
சுடர் மிக பெருமையாக உணர்ந்தாள். சரவணன், நீ பொறுப்பான சின்ன மருமகள் மட்டும் இல்லை, எங்க தொழிலில் நீ முக்கிய பொறுப்பை எடுத்து நடத்தணும் என்று சரவணன் மனைவிக்கு தொழிலை கற்றுக் கொடுத்தான். அவளும் வெகு சீக்கிரம் கற்றுக்கொண்டு தன் கணவனின் பணிச்சுமையை வெகுவாக குறைத்தாள். இதில் குருபரனுக்கு வெகு பெருமை. தங்கச்சிகளிடம் சொல்லி சொல்லி பெருமைப்பட்டார். வருடங்கள் ஓட தேனுஷா கரஸில் மாஸ்டர் டிகிரி படித்து கொண்டே அரசு வேலைக்கு பரீட்சை எழுதினாள். 2 முறை தோற்றுவிட்டாள். தேவன்ஷி பிடிவாதமாக படி படி என்று ஊக்கம் கொடுத்தாள். 3வது முறை நல்ல மார்க் வாங்கி பாஸாகி விட்டாள். அரசு அதிகாரியாக கலெக்டர் ஆஃபீஸில் அவளுக்கு வேலை கிடைத்தது. முதலில் திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் வேலை கிடைத்தது. நறுமுகைக்கு மகளை தனியாக வேலைக்கு அனுப்ப இஷ்டம் இல்லை. அவர் மகளோடு போய் இருக்கவும் முடியலை. தேவன்ஷி படிப்பு முடிய போகிறது. சின்ன மகள் கல்லூரியில் இப்பத்தான் சேரப்போகிறாள். இவர்களை விட்டுட்டு எப்படி இவர் தேனுஷா கூட திண்டுக்கல் போக முடியும்? அதற்காக கிடைத்த வேலையை விட்டுவிட முடியுமா? வேலையே வேண்டாம் என்றுதான் நறுமுகை சொன்னார். நாகராஜனும் தெய்வானையும் தான் நிதர்சனத்தை புரிய வைத்தார்கள். மற்ற 2 பெண்களும் படிப்பு முடியவும் கல்யாணம் பண்ணிக்கொண்டு அவரவர் குடும்பம், கணவன், பிள்ளைகள் என்று போய்விடுவார்கள். ஆனால் இவள் மட்டும் தனியே நிற்கணும். நான் இருக்கும் வரை சம்பாதித்து போடுவேன். நான் இல்லை என்றால் அவள் யார்கிட்டேயும் போய் கையேந்த முடியுமா சொல்லு? அவ கையில் 4 காசு வருமானம் வரணும். அதுவும் அரசாங்க உத்தியோகம். என் பிள்ளை கஷ்டப்பட்டு படித்து வேலை வாங்கி இருக்கிறா, போய் வேலை பார்க்கட்டும், அப்பத்தான் உலக அனுபவம் வரும் என்றார். அது சரிங்க, இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறதால அவ புருஷனும் மாமனாரும் விலகி இருக்காங்க. இதுவே தேனு தனியாக இருந்தா போய் அவளை பேசி பேசி அவங்க கூட கூட்டிட்டு போயிடுவாங்க என்றார் பயத்துடன். சற்று யோசித்த நாகராஜன், அப்படியெல்லாம் நடக்காது, நம்ம பொண்ணை நாமளே நம்பலைனா எப்படி என்றார். தேவன்ஷியும் அப்பாவும் அம்மாவை சமாதானப்படுத்திய பின் திண்டுக்கல்லில் கலெக்டர் ஆஃபீஸ் அருகே லேடிஸ் ஹாஸ்டலில் மகளை சேர்த்துவிட்டு பெரிய மனமில்லாமல் தான் நறுமுகை வந்தார். ஆரம்பத்தில் வெளியே வேலைக்கு செல்வது சற்று கடினமாக இருந்தாலும் தேனுஷா எளிதாக வேலையை கற்றுக்கொண்டாள். அவளின் வெகுளி குணம் கண்ட சிலர் அவள் தலையில் தங்களின் வேலைகளை கட்டினார்கள். பாவம், அவளும் முடியாது என்று சொல்ல பயந்தே செய்தாள். இதை கேட்ட நறுமுகை, இதுக்கு தான் சொன்னேன், நீ வேலைக்கே போக வேண்டாம் என்று சொல்ல தேவன்ஷி திட்டினாள். என்னால் செய்ய முடியலைன்னு சொல்லு, அதுக்காக வேலையை விடணுமா? அம்மா சொல்றதுக்கெல்லாம் தலையை ஆட்டாதே என்று அதட்டினாள். அருண் அமெரிக்காவில் இருந்து வந்துவிட்டான். தேவன்ஷி அருண் திருமண ஏற்பாடுகள் நடந்தது. வீட்டோடு சிம்பிளா நிச்சயம் வைத்து கொண்டார்கள். நிச்சயத்தின் போது எடுத்த போட்டோ ஷூட்டை பார்த்து தேனுஷா வாய் பிளந்தாள். வேற வேற இருவரும் காதலர்கள், அது மற்றவர்களுக்கு தெரியாது. இவர்களின் ஒட்டலும் உரசலும் கண்டு மாமா மகள் அத்த மகன் அந்த பழக்கம்தான் என்று யாரும் இதை பொருட்படுத்தவில்லை.
அருண் இதை சாக்கிட்டு தன்னவளை தனியாக கூட்டி போய் விதவிதமாக போட்டோ எடுத்து கொண்டான். இதை பே என்று விழித்து கொண்டு தேனுஷா வேடிக்கை பார்த்தாள். மறக்காமல் தங்கையிடம், அது எப்படிடி இப்போ தானே அத்தானை பார்த்த, அதுக்குள்ளே எப்படி இப்படி பழகினாய் என்று இந்த வெகுளி கேட்க அவள்தான் சங்கடப்பட்டு தன் பேச்சை மாற்றிவிட்டாள். தேனுஷா வேலைக்கு போனாலும் இன்னும் மாறவே இல்லை.